இப்போ நியூசிலாந்தில் வந்து பருவகால visa அப்படின்னு ஒரு விசாவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரெஜிஸ்டர் பண்ணோன்னா அவங்களே வேலை எடுத்து தருவாங்களான்னு கேட்டால் அதுதான் இல்லை. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் IELTS, English diploma அது இதுன்னு எதுவுமே பண்ண தேவையில்ல. நான் போயிட்டு 3 வருஷம் அங்கேயே இருக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இந்த sri lanka மக்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க. அது என்ன பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஈஸியாக அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதுவே இவங்க வெளிநாடு போகணும் அப்படின்றதுக்காக முன்ன பின்ன தெரியாத ஏஜென்சிமாருக்கு காசு கொடுத்துட்டு எல்லாத்தையும் லொஸ் பண்ணிட்டு கடைசியில் அம்போன்னு நிற்பாங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் உங்கள் லைஃப்பில் கூட நடந்திருக்கும். ஸோ அதுக்கு ஒரு சொல்யூஷனாக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நியூசிலாந்தில் வந்து பருவகால visa அப்படின்னு ஒரு விசாவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஏஜென்சி மூலமாக இல்லாமல் நீங்களே ஸ்ட்ரெயிட்டாக அப்ளை பண்ணி அந்த விசால வெளிநாட்டுக்கு போகலாம். ஸோ இந்த visa எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பண்ணை வேலைகள், அதாவது விவசாய வேலை, ஆடு மாடு வளர்ப்பு, கிளீனிங் வேலை, இப்படியான வேலைக்கு தான் அங்கே இப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த பருவகால விசால நீங்களும் அப்ளை பண்ணி நியூசிலாந்துக்கு போய் அந்த வேலைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் IELTS, English diploma அது இதுன்னு எதுவுமே பண்ண தேவையில்ல. உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட துறையில் 6 மாதம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு சில ஆவணங்கள் தேவைப்படும். ஸோ இது எல்லாமே இருந்தால் நீங்களே ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணி வெளிநாட்டுக்கு போகலாம். இது எத்தனை வருஷம் visa அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 3 இயர்ஸ் விசாங்க. ஸோ நீங்கள் வந்து யோசிக்கலாம், நான் போயிட்டு 3 வருஷம் அங்கேயே இருக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அப்படியெல்லாம் இருக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு பருவகால visa. So நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 6 மாதம் தான் அங்கே போய் இருக்கணும். அந்த 6 மாதம் முடிச்சோன்னே நீங்கள் திருப்பி sri lanka வுக்கு வரணும். இதே மாதிரி 3 வருஷத்துக்கு நீங்கள் போயிட்டு போயிட்டு வரணும். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா இப்போவே சில பேர் வந்து யோசிச்சிருப்போம், இந்த விசால போயிட்டு நம்ம வேறு நாட்டுக்கு பாஞ்சிடலாம், இல்லாட்டி ஃபேமிலியை இழுத்து போயிட்டு அங்கே வந்து அகதி அப்படின்னு பதிஞ்சு அங்கேயே செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. அதுதாங்க தப்பு. ஏன்னா நீங்கள் செய்கிற தப்பு வந்து உங்களுக்கு பின்னுக்கு நிறைய பேர் வருவாங்க இல்லையா, அவங்கள பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த visa அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகவே முடியாது. உங்களுக்கு மட்டும்தான் அங்கே போய் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விசாக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் அதுக்கான லிங்க் இருக்குது. ஸோ அதில் போயிட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ணோன்னா அவங்களே வேலை எடுத்து தருவாங்களான்னு கேட்டால் அதுதான் இல்லை. ஸோ அதில் கூட ஒரு சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை வச்சு அங்கே என்னென்ன வேலை அவைலபிள் இருக்கோ அதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வேலை எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ஏஜென்சி கிட்ட காசு கொடுத்து ஏமாறாமல் லீகலாக இந்த லிங்க்ல போயிட்டு நீங்களே அப்ளை பண்ணி அந்த வேலையை நீங்களே எடுத்துக்கோங்க. சந்தோஷமா இருங்க. ஸோ இதே மாதிரி இந்த விஷயத்தை தெரியாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.